ரஜினிக்கு வயசாயிடுச்சு. rajini எல்லாம் இனி எல்லாம் சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரஜினிக்கோட ஒரு கருத்துக்கு எதிர்மறை கருத்துக்கள் தான் அதிகம் வருது. rajini சொல்கிற கருத்தை இன்னைக்கு அதை வெளியில் சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. rajini அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. rajini ரசிகர்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. இளம் ரசிகர்கள் எல்லாம் rajini பக்கம் கிடையாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு சோசியல் மீடியாவில் அடிக்கடி பேசுவாங்க. thalaivar எப்போவுமே ஒன்று சொல்லுவார், நான் யானை இல்லை குதிரை, விழுந்தா கூட எந்திரிப்பேன், அப்படி அந்த செகண்ட் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்கும்போது குறிப்பாக ஒரு டீம் இருக்குது. நம்ம அந்த டீமை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, rajini ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த தங்க நாணயம் டீமு அவங்க வந்து ரஜினியை கொஞ்சம் பற்றி கொஞ்சம் ஓவராகவே பேசுவாங்க. நம்ம பின்ன இதெல்லாம் கண்டுக்கிறதில்லை. இவங்களை பார்த்து ரியாக்ட் பண்ணி நமக்கு என்ன கிடைக்க போகுது? குலைக்கிறானா குலைச்சிட்டு தான் இருக்கோம், ஆ நம்ம பாட்டு போவோம்னு சொல்லிட்டு போயிட்டுருப்போம். ஆனால் இந்த அனந்தனாக இருக்கட்டும், பிஸ்மியாக இருக்கட்டும், இவங்க ரஜினியை பற்றி சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சம் நக்கலாக பேசுவாங்க சில டைம்களில். அதுலேயும் இந்த பிஸ்மி கொஞ்சம் ஓவராக பேசுவாப்புல. அப்போ எல்லாம் நமக்கு தோணும், இந்த பிஸ்மியெல்லாம் நம்ம எதங்களும் ஒரு ரியாக்ட் பண்ணி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு எல்லாம் தோணும். ஆனால் நமக்கு மனசு வர மாட்டேங்குது, இவனோடெல்லாம் பற்றி பேசி நம்ம எதுக்கு இவனோட வளர்த்து விடணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி தான் ரீசெண்டாக இந்த Rajinikanth அவர்கள் இந்த குப்பையில இருந்து கிடந்த நகையை எடுத்து தூய்மை பணியாளர் பெண்ணை கூப்பிட்டு பாராட்டியிருந்தார். அதுக்கு எதிர்மறை விமர்சனம் ஒருத்தர் கொடுத்துருந்தார். இல்லை நம்ம இனி பேரெல்லாம் சொல்லியே சொல்லலை, அவர் சொல்லியிருந்தார். அப்போ நமக்கு அது பிடிக்கலை, என்னடா இவனுங்க எல்லாம் இப்படியெல்லாம் பேசுகிறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி ஓகே, இதுக்கு ஒரு ரியாக்ஷன் ஒரு வீடியோ ஒன்று நம்ம போடுவோம். ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம ஒதுங்கி இருந்தாச்சுன்னாங்க எப்படி ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன். உண்மையிலே அப்படியே புல் அரிச்சிடுச்சு. இந்த சொல்லுவாங்கல்ல rajini ரசிகர்கள் அவங்க எல்லாம் seventies kids, eighties kids rajini ரசிகர்கள். இப்போ உள்ள கிட்ஸ் எல்லாம் ரஜினியை rajini ரசிகர்கள் கிடையாது அப்படின்னெல்லாம் இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நமக்கே சில சமயங்களில் கடுப்பாக இருக்குது, என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறானுங்கன்னு. ஆனால் ஒரு வீடியோவில் அப்படியெல்லாம் இல்லை, இன்றைய தலைமுறை கூட ரஜினியை இந்த அளவு ரசிக்குது அப்படின்னு சொல்லிடுறத காமிச்சிட்டாங்க.
ஒரு வீடியோ, அதுக்கு அவங்க கொடுத்த ஆதரவு, லைக்குகளை சும்மா அள்ளி தெளிச்சாங்க, ஷேர்களை மானவாரியாக ஷேர் பண்ணாங்க, கமெண்ட்ஸ் அந்த லெலின் அவர்களை பற்றி கழுவி கழுவி ஊற்றியிருந்தாங்க. சரி, கழுவி ஊற்றுறதெல்லாம் நம்ம ரெண்டாவது வச்சுப்போம். நம்ம பேச வந்த விஷயத்தை முதல்ல பேசணும். இளம் தலைமுறை rajini ரசி rajiniயை ரசிக்கிறது இல்லை. நான் நிறைய ப்ரொஃபைலுக்குள்ளே போய் பார்த்தேன். அது யூடியூபாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நிறைய ப்ரொஃபைலுக்குள்ளே போய் பார்த்தேன். இந்த இரண்டாயிரத்தி நாலு, இரண்டாயிரத்தி அஞ்சு, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரம், ரெண்டாயிரத்தி எட்டு இந்த ஸ்டேஜில் உள்ள இளம் தலைமுறையினர் தான் rajiniயை பற்றி புகழ்ந்து பேசியிருந்தாங்க. தலைவரை மதிக்க தெரிஞ்சிருந்தாங்க. நம்ம அதுக்காக பழைய ரசிகர்களை பற்றி நம்ம தவறு சொல்ல, பழைய ரசிகர்கள் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த இளம் தலைமுறை வந்து rajiniயை ரசிக்கலைன்னு சொன்னாங்கல்ல, இந்த அனந்தனா இருக்கட்டும், பிஸ்மியா இருக்கட்டும், உண்மையில எனக்கு புல் அரிச்சிடுச்சு. நான் ஒரு சில ப்ரொஃபைல்குள்ள எல்லாம் போய் பார்த்தேன், இவங்க என்ன ஸ்டேஜ் இருக்கும், எந்த வயது வயதுக்குட்பட்டவர்கள்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு பார்த்தா இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி இந்த ஸ்டேஜில் உள்ளவங்க தான் நிறைய பேர் தலைவரை பற்றி புகழ்ந்து பேசியிருந்தாங்க. லெலினை கழுவி கழுவி ஊற்றியிருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், rajiniக்கு ஆல்ரெடி மூணு தலைமுறை ரசிகர்கள் இருக்காங்க. இன்னும் வருங்காலத்தில் கூட தலை அடுத்த இரண்டு மூன்று தலைமுறைகள் கூட rajiniயை கொண்டாடும். ஏன்னா இவனுங்க நினைக்கிற மாதிரி இல்லை rajini பண்ண நல்ல விஷயங்கள். rajiniயோட ஒரு படம் இன்னைக்கும் டிவியில் போட்டாச்சுனாங்க அந்த குடும்பமே உட்காந்து பார்க்குது. வயது வித்தியாசம் இல்லாமல் தொண்ணூறு வயதான தாத்தா உட்காந்துருந்து பார்க்குறாரு, எழுபது வயதான அப்பா உட்காந்துருந்து பார்க்குறாரு, நாற்பது வயதான மகள் உட்காந்து பார்க்குறாங்க, இருபது வயதான பேரன் உட்காந்து பார்க்குறான், இரண்டு மூணு வயதான கொள்ளு பேரன் குழந்தைகள் வரைக்கும் உட்கார்ந்து அந்த படத்தை பார்க்குறாங்க. சும்மா எந்திரிச்சு அங்கேயும் இங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. rajiniயை பழைய படம் வந்தால் கூட பார்த்து ரசிக்கிறாங்க. நானும் rajiniயோட ஒரு பெரிய ரசிகன் தான். இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, அவ்வளோதான். ஏன்னா இந்த rajini ரசிகர்களுக்கு வயசாச்சு, இந்த தலைமுறை ரசிகர்கள் rajiniயை ரசிக்கிறதில்லை, சும்மா போட்டு படம் பார்க்குறாங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, அப்படியெல்லாம் இல்லை, இந்த தலைமுறை ரசிகர்கள் கூட rajiniயை ரசிக்கிறாங்க, நாங்கள் ரசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று காமிச்சிங்க பார்த்தீங்களா? உண்மையிலே எல்லாருக்கும் ஒரு சல்யூட். அவ்வளோதாங்க, இதாங்க வேணும். thalaivar ஒரே thalaivar, thalaivar நிரந்தரம், இதை யாராலே மாற்ற முடியாது. பார்ப்போம்.